Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் பார்க்க போகிறோம். சீரகத்தோட மருத்துவ பயன்களை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்மளுக்கு ஏதாவது வயிறு பிரச்சனை, தொண்டை பிரச்சனை, அதுக்கெல்லாமே சீரகத்தோட தன்மை வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். பாருங்கள், பார்க்கும்போது சீரகம் எவ்வளோ தெளிவாக நல்லா இருக்குதுங்களா? நானும் அப்படி தாங்க நினச்சிக்கிட்டு வழக்கமாக செய்கிற மாதிரி சீரகத்தை ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் போட்டு அங்கே கொதிக்க வச்சு குடிக்கலான்ட்டு. ஏன்னா எனக்கு த்ரோட் சரியில்லை, சரியா இந்த மாதிரி பண்ணலான்ட்டு பண்ணேன். ஆனால் அவ்வளோ சேறு மாதிரி இருந்தது ஒரு ஸ்பூன் சீரகத்திலே. நான் யூஸ் பண்ணது போக மீதி இருந்த சீரகத்தை ஒரு கிண்ணத்தில் கொட்டிட்டேன். ஃபில்டர் தண்ணி ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எல்லாருக்குமே தெரியணுன்றதுக்காக. பாருங்கள், இந்த சீரகம் எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது எதுவுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த தண்ணி ஊற்றி எடுத்து பார்த்தா பாருங்கள் எவ்வளோ சேறு மாதிரி இருக்குது. இது எப்படிங்க போயிட்டு நம்ம வயிற்று பிரச்சனையை சரி பண்ணும்? இன்னுமே வயிற்றுல பல பிரச்சனையை உண்டாக்கிடும். நம்ம நல்லதுன்னு நினச்சி சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் இப்படி பாய்சனாக மாறிக்கிட்டு இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ஷாக்கிங்காக இருக்குது.
ஏ முட்டா பயலுள்ளா, உங்க அறிவிலி அறிவு பேயில போவான்.
இதை நான் வந்து ஒரு 3-4 தண்ணியில் கழுவி நல்லா ஃபில்டரில் வடிய வச்சுக்கிட்டேன். அடியில் எப்படி களிமண் மாதிரி தேங்கியிருக்கு பாருங்கள். நல்லா வடிய வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எந்தெந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் கலப்படம் இருக்குதுன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இதை வந்து ஒரு 4-5 தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி வடிய வச்சிங்கன்னா அந்த தண்ணி இந்த அளவுக்கு தெளிஞ்சு இருக்கணும். நம்ம இந்த அளவுக்கு கழுவிக்கோங்க. கழுவிட்டு நல்லா ஒரு வெள்ளை துணியில் போட்டு நல்லா பரப்பி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இதை யூஸ் பண்ணுங்கள். இதை அப்படியே தயவுசெய்து யூஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே போய் சேரட்டும். இந்த மாதிரி கலப்படமான உணவுலேருந்து நாம தான் நம்ம பாதுகாத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care and bye.